எண்பது ரூபா.
வயசு இந்த கோழியை திறந்து மேய்ச்சி வெயிலே கிடக்கு. என்ன மாட்டை உள்ள வைராஜி, வெளில விடு. ஆஹா, இங்க பாரு, இங்க பாரு. வெளில விடு, வெளில போட்டோம். போ, வெயில கிடந்து ஒரு வெளில விடுன்னு. Hi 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 friends. அக்கா வீட்டுக்கு வணக்கம். ஓகே ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இங்கே கரண்ட் இல்லை. ஃபஸ்ட்டு லைக் போட்டு விட்டேன். ஓகே ஓகே, இங்கே கரண்ட் இல்லை, ஒரே இருட்டாக இருக்குது. சமையல் வேலை இப்போ தான் சாதம் வடித்து முடிச்சிருக்கேன். இன்னும் குழம்பு இனிமேல் வைக்கணும். அதுக்காக தான் இங்கே ஜன்னலில் வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன் தோட்டம். ராஜி சும்மாரே. ராஜி கொண்டா புடி. இருந்தாலும் எடுத்துட்டு போயிட்டுருக்கோம். Okay okay.
நான் இப்போ தான் வெங்காயமே உரிச்சிட்ருக்கேன் சமையலுக்கு நேரம். சங்கம் இருவன். வெயில் என்ன பயங்கரமாக அடிக்குது பாருங்கள். வெயில் சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். வெளியிலே போகவே முடியாது. இங்கிட்டு தான் நிழல் இருக்குங்க பாருங்கள், எப்படி வெயில் அடிக்குது பாருங்கள். செம்ம வெயில். கரண்ட்டும் வேறு இல்லை. கரண்ட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது. பவர் கட் ஆனால் கூட இப்போ பவர் கட் ஆனால் கூட காலையில் ஒம்பது மணி ஒம்பது மணிக்கு போகும், சாயந்தரம் வரும். இன்றைக்கி பவர் கட்டுன்னு சொல்லவும் இல்லை, அதுவும் இல்லாமல் பவர் கட் ஆகவும் இல்லை. ஒம்பது மணிக்கெலாம் போகலை, இப்போ தான் ஒரு பன்னெண்டு மணிக்கு போச்சு. பன்னெண்டு மணி போனதே இன்னும் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சமையல் பண்ணலான்னு எல்லாம் ரெடி பண்ணேன், அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. தேங்காய் அரைக்க முடியலை. அதான் என்ன பண்ணணும்னு தெரியாமல் வெங்காயத்தை மட்டும் உரிச்சு வச்சுருக்கேன். சாதம் வடித்தாச்சு. என்ன அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிடல சாப்பிடல, இன்னும் சாப்பிடவே இல்லை. மணி ஆயிடுச்சு. கரண்ட் இல்லாமல் தேங்காய் அரைக்கலை, ஒன்றும் செய்யலை, சமையல்லாம் இன்னும் பண்ணலைப்பா. சாதம் மட்டும் வடித்து வச்சுருக்கேன், வெங்காயம் மட்டும் உரிச்சிருக்கு. இல்லைன்னா பேசாட்டி வெங்காயம் தக்காளி வதக்கி சாப்பிட வேண்டியதான். முன்னாடியே கரண்ட் போயிருந்தால் கூட தயிர் வாங்கிட்டு வந்திருக்கலாம். இப்போ கடைக்கு போனாலுமே ரொம்ப தூரம், தயிரும் போய் வாங்க முடியாது. வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குது, சரியான வெயில். பாருங்க எவ்வளோ வெயில் பாருங்கள், செம்ம வெயில். வெளியிலலாம் மரத்துக்கிட்ட அடியில் வந்து உட்காந்துருக்கேன், வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து நிற்கிறேன். வீட்டில் போய் சமையல் பண்ணணும். யாராலுமே வெயில் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நாயிலேருந்து கோழிலேருந்து அக்கா நான் சப்போர்ட்டுக்கு வந்தேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே ஓகே, நான் சப்போர்ட்டுக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. புரியலையே ஃப்ரெண்ட்ஸ்.
என்னோட பொண்ணு பேசல. இங்கேயுமே இவ்வளோ மரம் எல்லாமே இருக்கிற இடத்துலயே நிழல் இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இலை கொட்டுற டைமு இது வந்து காலைல பெருக்கி அள்ளுறதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். சனி ஞாயிறுனா பசங்க ஸ்கூல் போக மாட்டாங்க, ஈஸியாக இருக்கும். மற்ற நாள் ஸ்கூல் டைம்லலாம் இது பெருக்கிறதுக்குனே அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு ஆறரை மணி ஆயிடுது. அதை பெருக்கி சாணி கரைச்சி போட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுது. அவ்வளவும் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்த்தோம்னா அவ்வளவும் அப்படியே குப்பை மறுபடியும் காற்றுல பறந்துருக்கும். இங்கே பாருங்க, காலைல தான் இவ்வளவும் பெருக்கினேன். பெருக்கி அந்த அங்கே தான் கூச்சி வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்க எவ்வளோ குப்பை விழுந்து கிடக்கு பாருங்க.
டீ சொல்றேன். இருக்கிற வீடுக்கே நாங்கள் முடியும். இன்னும் இன்னும் டீ வச்சு கேட்டேன், வெந்து போயிடுவேன்.
இந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வாசல் பெருக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது. தோப்புக்குள்ளே இருக்கிறது நல்லா தான் இருக்குது, ஆனால் வாசல் பெருக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. இந்த வெயிலில் நம்ம தோட்டத்திலே இருக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ வெயில் அடிக்குது இங்கே பாருங்கள்.
நைட்டு போச்சு.
சமையலை பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே ஆல்ரெடி வெங்காயம் உரிச்சு இங்கே தான் பாதி வேலை நடந்து நடக்காமே இருக்கு.
போய் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தோட்டத்தில் போய் கத்திரிக்காய் பறிச்சுட்டு பெசரி கத்திரிக்காய் போட்டு தேங்காய் இல்லாமல் சும்மா சிம்பிளாக ஒரு புளிக்குழம்பு ரெசிபி செய்யலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஈஸி. கரண்ட்டே இல்லை பாருங்க, கரண்ட்டே வராது போல் இன்றைக்கி. பவர் கட்டாக தான் இருக்கும் போல். பன்னெண்டு மணிக்கு அமுத்தி ஒரு வேளை அஞ்சு மணிக்கு விடுறாங்களா என்னன்னு தெரியல. இது பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கு. இது ஒன்று ரெண்டு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மித்ததெல்லாம் இந்த மாட்டுக்கு போடுறதுக்காக கொடுத்து விட்ருக்காங்க தோட்டத்தில். இது சக்கரவள்ளி கிழங்கு. இது தேங்காய். இவ்வளோ தண்ணியை பூரா காலி பண்ணிட்டே மகேஷு. இந்த கேட்க அடிச்சிருவேன், அடி வாங்காத. வெயில் செம்ம வெயில் அடிக்குது. கத்திரிக்காய் அங்கே இருக்குது. இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. வெயில் பயங்கர வெயிலாக இருக்குது. இதில் ஒரு கத்திரிக்காய், மூணு கத்திரிக்காய், மூணு கத்திரிக்காய் பறிச்சாச்சு. இது பாருங்கள் பப்பாளி கன்று. பப்பாளி கன்று இது தன்னாக்கில் வந்து விதை விழுந்து இந்த கன்று வந்து முளைச்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பழ வாழைத்தாறு தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. இந்த ஒன்று இருக்குது. அடுத்து எங்கே இருக்குது? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு. இங்கே ஒரு பழத்தாறு அந்த இருக்குது பாருங்க. அது இன்னும் காய் வந்து பெருக்கணும், அதனால் வந்து அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட். ஓகேவா?
கத்திரிக்காய் பறிச்சாச்சு. வெங்காயமும் கத்திரிக்காயும் போட்டு சும்மா சிம்பிளாக ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தான் வைக்க போகிறேன். இது கொஞ்சம் பூச்சியாக இருக்குது, இதை கட் பண்ணி தூர போட்டு இந்த ரெண்டு கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்காவாக இருக்குது. கத்திரிக்காயெலாம் பறிச்சுட்டு சிம்பிளாக ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தான். வீட்டுக்குள்ளே போய் கத்திரிக்காய் பறிச்சுட்டு வச்சுட்டு வந்து புளிக்குழம்பு சிம்பிளாக புளிக்குழம்பு வைக்க வேண்டியதுதான் இன்னைக்கு. வீட்டுக்குள்ள உட்காந்து ஏதாவது படம் இருக்கான். அதை செஞ்சாங்க. சாப்பிட்டு இது வச்சுட்டு ஸ்டாண்டில் வச்சுட்டோம்னா சமையல் பண்ண. என் அன்பு பாச மலர் மதிய வணக்கம். வணக்கம் வணக்கம் சிவம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நலமா? நலம். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
Like okay. நலம் நலம். என்ன சாப்பாடு? புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இப்போ தான் சமைச்சிட்ருக்கேன். கரண்ட் இல்லை, அதான் லேட் ஆயிடுச்சு. Hi sister, how are you? How are you? Fine. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நைஸு கத்தி ஏத்தியா? கத்தி கொண்டா. உங்கள் வீடியோ பாடல் comedy super super. Okay okay friends. இதெல்லாம் நறுக்கவே மாட்டேங்குது.
நலம். ஹாய் சிஸ்டர், சூப்பர் உங்கள் வீடியோ பா பாடல் comedy super.
Okay okay friends. கத்திய கொண்டா. கத்திரிக்காய் நறுக்கணும்டா. என்னாச்சு?
இப்போ அப்படிதான்.
All this best. Okay okay friends. Nesamani please. புளிக்குழம்பு சமையல் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் வீடியோ பாடலுக்கான ஓகே ஓகே. எல்லாருக்கும் ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க.